பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாலு சதவீதம், மூன்றரை சதவீதம், நாலு சதவீதம் ஓட்டு தான் இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா இந்த பேஸ்புக், இந்த பேட்டி கொடுக்கிறது, ட்விட்டர்லயே அரசியல் நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து களத்துல வரல, அவர் போட்டியாளராக கணக்கில் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த annamalai அவர் வந்து கரூர்ல, கரூர் சொந்த ஊரு, கரூர்ல போனவர் நின்னார் நம்ம கூட்டணி இருக்கும்போது. அங்க வெற்றி வாய்ப்பு இழந்துட்டு இந்த தடவை ஏன் கரூர் நிற்காம கோயம்புத்தூர் வந்து நிற்கிறார்? அது அவரோட இஷ்டம். சரி சரி, அவர் வந்து நமக்கு போட்டியாளராக இல்லை, அதனால் அவரை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் நான் போட்டியாளரே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாலு சதவீதம், மூன்றரை சதவீதம், நாலு சதவீதம் ஓட்டு தான் இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்புக், இந்த பேட்டி கொடுக்கிறது, ட்விட்டர்லயே அரசியல் நடத்திட்டு இருக்காரு. ஃபீல்டுக்கு வர மாட்டேங்கிறார். கீழே கீழே என்ன நடக்குது, மக்களை சந்திக்கிறதுக்கெல்லாம் அவங்க தயாரா இல்லை. அவர் பேட்டி கொடுத்து, டெய்லி பேட்டி கொடுத்து, ஒவ்வொருத்தருக்கு கூட பேட்டி கொடுக்கும், நான் பேட்டி கொடுக்குறேன், சவால் விட்டுட்டு அப்படி போயிட்டு இருக்காரு. சரி, அவர் அப்படி தான் பண்ணுவார். சரி, அவர் வந்து களத்தில் வரல, அவர் போட்டியாளராக கணக்கில் இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் எல்லா பூத்துக்கும் ஆள் போட சொல்லுங்க பிஜேபியில், அதுக்கு அவர் போட்டிக்கு வர சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த annamalai அவர் வந்து கரூர்ல, கரூர் சொந்த ஊர், கரூர்ல போனவர் நின்னார் நம்ம கூட்டணி இருக்கும்போது. அங்கே வெற்றி வாய்ப்பு இழந்துட்டு இந்த தடவை ஏன் கரூர் நிற்காம கோயம்புத்தூர் வந்து நிற்கிறார்? அது அவரோட இஷ்டம். சரி சரி, அவர் வந்து நமக்கு போட்டியாளராக இல்லை, அதனால் அவரை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் நான் போட்டியாளரே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாலு சதவீதம், மூன்றரை சதவீதம், நாலு சதவீதம் ஓட்டு தான் இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்புக், இந்த பேட்டி கொடுக்கிறது, ட்விட்டர்லயே அரசியல் நடத்திட்டு இருக்காரு. ஃபீல்டுக்கு வர மாட்டேங்கிறார். கீழே கீழே என்ன நடக்குது, மக்களை சந்திக்கிறதுக்கெல்லாம் அவங்க தயாரா இல்லை. அவர் பேட்டி கொடுத்து, டெய்லி பேட்டி கொடுத்து, ஒவ்வொருத்தருக்கு கூட பேட்டி கொடுக்கும், நான் பேட்டி கொடுக்குறேன், சவால் விட்டுட்டு அப்படி போயிட்டு இருக்காரு. சரி, அவர் அப்படி தான் பண்ணுவார். சரி, அவர் வந்து களத்தில் வரல, அவர் போட்டியாளராக கணக்கில் இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் எல்லா பூத்துக்கும் ஆள் போட சொல்லுங்க பிஜேபியில், அதுக்கு அவர் போட்டிக்கு வர சொல்லுங்க.